Hi friends, welcome back to the channel. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 14th. So போகி பண்டிகை. ஸோ நாளைக்கு வந்து ஜனவரி 15 sabarimala யில் வந்து மகர Jyothi, magara vilakku பூஜை வந்து நடக்க போகுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம sabarimala கிளம்பிட்டுருக்கோம். ஆல்ரெடி நான் வந்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன்ல, வீடியோ வேணுமென்னு கேட்டிருந்தேன், வீடியோ வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து க்ரியேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம கூட வர வசந்த் சாமி ரெடி ஆகிட்டாப்புல. 7:45 வந்து பாத பூஜை வீட்டில். ஸோ 8:30 8:45 உள்ளார வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருமுடி கோயிலில் கட்டிட்டு சன்னதியில் கட்டிட்டு கிளம்பிடுவோம். கட்டு கட்டுறதுக்கான எல்லா பொருளும் ரெடி, எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்கு. 5 தேங்காய் மட்டும் போதும் உடைக்கிறதுக்கு. ப்ளஸ் வந்து நெய் தேங்காய் ஊறிக்கிட்டு இருக்கு. சாமி ஃபோட்டோக்கெல்லாம் பூ போட்டு நம்ம வீட்டு சாமி வந்து ரெடி பண்ணிட்டாங்க. வீட்டு சாமினா வந்து ஒய்ஃப் சாமி தான். என்ன சாமி எப்பயும் போல் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் இங்கே பார்த்து சொல்லி பாரு சாமி, சொல் சாமி.
வெஜிடபிள் பிரியாணி.
சூப்பர் சாமி, சூப்பர் சூப்பர் சூப்பர். கருப்பு சாமி குளிச்சு சந்தனம் அடித்து ரெடியாக உட்காந்துட்டு இருக்காப்புல. அவ்வளோதான், வந்து வீட்டில் பாத பூஜை போட்டு இருமுடி கட்டிட்டு கிளம்புறது தான் வேலையை. ஸோ சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணி விட்ருங்க.
சாமி பாய் எல்லாருக்கும்.
மலையாள வளருதையா மருந்தாகும் மணிகண்டன.
நம்ம ஊர்லேருந்து கட்டு கட்டிட்டு பார்த்தீங்கன்னா ஈரோடு போயிட்டோம். ஈரோடுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரமேஷ் சாமி இருக்கார் இல்லையா, ஸோ போன வருஷம் போயிருந்தோம் இல்லையா நடைப்பயணம். ஸோ அந்த சாமியோட தான் கிளம்பி போகலான்ற ஒரு பிளானு. ஸோ ஈரோடு போயிட்டு அங்கேருந்து காரில் 4 பேர் போகிற மாதிரி பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி கார் எடுத்துட்டோம். கார் எடுத்துகிட்டு ஸோ அங்கேருந்தே நம்ம கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம் நம்ம யாத்திரையை. ஸோ பாருங்கள், எல்லாம் அப்டேட் பண்ணுறோம் ஒவ்வொன்றா.
ஒரு வழியா வந்து பாத்தீங்கன்னா பெரியகுளம் அவுட்டர்ல இருக்கும். நினைப்பீங்க என்னடா இந்த சாமி திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா பெரியகுளத்துல இருக்குதுன்னு. கட்டு கட்டுற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வீடியோ பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அர்ஜென்ட் அர்ஜென்டா கட்டிட்டு வந்ததுனால வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கிளம்பி வந்துட்டோம். ஸோ போக வேண்டியதான், போயிட்டு தேனி அப்படி இல்லைன்னா குமுளியில தான் போய் ஆல்ட்டு போட போறோம். வசந்த் சாமி இங்க இருக்காங்க. நம்ம சாமி வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை, போன வருஷமே பார்த்துருப்பீங்க ரமேஷ் சாமி. ஷிஃப்ட்டு இதோட நம்ம வந்து இன்னைக்கு டிராவல் பண்ண போறோம் 2-3 டேஸ். நம்ம குருசாமி வந்து கேட்கல, அவர் பாரு ஏறிட்டு இருக்காரு. சாமி உங்க பேரை சொல்லுங்க சாமி.
என் பேர் மாதேஷ்.
மாதேஷ் குருசாமி.
குருசாமி.
ம் சரிங்க சாமி. ஈரோட்ல தானே இருக்கீங்க. ரமேஷ் சாமி உங்களுக்கு என்ன வேணும்?
ஆமா. யாரு?
ரமேஷ் சாமி உயிர் நண்பர்.
அவர் உயிர் நண்பர். 25 வருஷமா அவரோட நண்பரா இருக்காரு.
அப்படிங்களா? சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிரேக் முடிஞ்சது. ஸோ போவோம்.
இந்த சாமி எதுவும் போட்டு வர.
நைட்டு ஒரு 7 மணி இருக்கும்போது குமுளி வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ போடிமெட் வழியாக தான் எங்களை வந்து போக வச்சாங்க போலீஸ்காரங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இறங்குற வண்டி மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க ஸ்ட்ரைட்டாக குமுளிலேருந்து. ஸோ போகிற வண்டியெல்லாம் வந்து எப்படின்னா போடி வழியாக தான் போய் சுற்றிட்டு போகணுன்ற மாதிரி சொல்லி அனுப்புனாங்க. ஸோ நாங்களும் அங்கே போயிட்டோம். அங்கே போயிட்டு குமுளியில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம். ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு அப்புறமா sathiram போயிட்டு அங்கே ஸ்டே போட்டோம்.
எஸ், டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது 10 மணி, நைட் 10 மணி. ஸோ vandiperiyar வந்து சாப்பிட்டு வந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சத்திரமில் வந்து டோக்கன் வாங்கியாச்சு. போன டைம் வாங்கணும் இல்லையா, ஸோ அங்கேயே தான். காலையில் எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு கிளம்புவோம். 6606.
ஜனவரி 15 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, நைட்டு காட்டியிருப்பேன். பார்க்கிங் ஒன்றும் அவ்வளோவா வந்து கூட்டம் இருந்திருக்காது. காலையில் எந்திரிச்சு பார்த்த உடனே செம கூட்டமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் வண்டி வந்து ஃபுல்லாக பார்க்கிங் ஃபுல்லாக இருந்துச்சு இங்கே sathiram இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ நைட்டை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மலை ஏறுறதுக்கான டோக்கன் வாங்கிட்டோம். டிக்கெட் வந்து புக் பண்ண கிடையாது, அப்படியே வாங்கிட்டோம்.
சரணம் சுவாமியா சரணமையப்பா. டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 8 மணி ஆகிட்டு இருக்கு. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நைட்டு கார்லேயே வந்து படுத்துட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ரெடி ஆகிட்டு எல்லாம் பொட்டெல்லாம் வச்சு ரெடி ஆகிட்டோம். ஸோ டோக்கனும் ரெடியாக இருக்கு. நாம சாப்பிட்டு அப்படியே கிளம்புறது தான். சாமிங்கெல்லாம் ரெடி ஆகி போயிட்டு இருக்காங்க. நாம வந்து இப்போதான் பார்த்தீங்கன்னா இருமுடி எடுத்துட்டு இருக்கோம். அப்படியே ஆறாம பொறுமையாக போயிடலான்ட்டு கிளம்பலான்ட்டு குளிச்சுட்டு இருமுடி எடுத்துட்டு இருக்கோம். போவோம். நல்லா இப்போதான் சுருன்னு வெயில் அடிக்குது. குளிரெல்லாம் அப்படியே போன மாதிரி இருக்கு. என்ன சாமி உனக்கு குளிர் தான் என்ன? லைட்டா சரி, இது இல்லை, அதுதான் போக போறோம் சாமி. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செக்கிங்லாம் நடக்கும். ஆனால் எங்கள் டைம் யாருமே இல்லை, செக் பண்ணலை எங்களை. ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளை எதுவும் செக் பண்ணல. டோக்கன் மட்டும் பார்த்துட்டு அனுப்பி விட்டாங்க. அந்த பிளாஸ்டிக் பேக்னா ஒரு பேக் மட்டும் தானே இருக்குது. ஸோ அதான் செக் பண்ணல. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1024 பேர் போயிருக்காங்கன்ற மாதிரி அந்த லிஸ்ட்ல நோட்ல இருந்தது. பார்த்துட்டு வந்தோம்.
புல்லுமேடை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு இடத்துலையுமே வந்து தண்ணி கிடைக்காது. ஒரு 3 இடத்துல மட்டும்தான் கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஸ்பாட் இது, ஓகேங்களா. இங்கே பாருங்கள், இங்கே முன்னாடி கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ வாட்டர் மெலன் விற்றுட்ருப்பாங்க. வேணும்னு நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அடுத்த ஸ்பாட் நான் காட்டுறேன், போகிற வழியில் இருக்கும்.
பாதியெல்லாம் ஆளுங்க வந்துட்டு தான் இருக்கிறாங்க சாமி.
ஹார்ட்டு மாதிரி இருக்குல்ல பார்க்குறதுக்கு. அப்படியே போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் போக வேண்டும். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11:30 12 o'clock பக்கமாக இருக்குது. செக் போஸ்ட் இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டோம். இன்னும் நம்மளோட வந்த சாமிங்க இன்னும் பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க. அவங்க வரணும், ஏன்னா டோக்கன் நம்மக்கிட்ட இருக்குது. வந்தாங்கன்னா தான் போகணும். மேலே அன்னதானம் கூடாது. இங்கே வந்து நம்ம டிக்கெட் கொடுத்துட்டு செக் பண்ணிட்டு போகணும். லஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு பிரியாணி வாங்கியிருக்கோம். அப்படி சாப்பிட்டு கிளம்புவோம். Thank you for not polluting Poongavanam Sabarimala 5 kilometres. சமதளமாக இருந்த ஏரியாலாம் கிராஸ் பண்ணி வந்தாச்சு. இப்போ இறங்கிட்டு இருக்கோம். அந்த சன்னிதானம் தெரியும் இல்லையா, ஸோ அந்த வியூ பாயிண்ட் இருக்கும். வியூ பாயிண்ட் காட்டுறேன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு
ஃபுல்லி ஃபாகாக இருக்குது.
அதுதான் சன்னிதானம். கூட்டம் மாதிரி எப்படி சேர்ந்துச்சு சடனாக. இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகர Jyothi பார்க்கறதுக்கு புல்மேட்லேயே ஸ்டே பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் நம்ம சன்னிதானத்துக்கு போய் ஐயனோட தரிசனத்தை பண்ணிட்டு அங்கேருந்து Jyothi பார்த்துக்குவோம். மாதிரி எல்லாரும் சமைக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க.
கேமரா தொடச்சி பிடிச்சாங்க.
அதான் தொடச்சி பிடிச்சோன்னு அவ்வளோதான். கேம்ப் பண்ணிட்டு வந்துட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா 1:45 ஆகுது. இன்னும் போய் கொண்டே இருக்கோம். நம்ம குருசாமி இன்னும் ஆளுங்களே காணோம். Danger zone, walking single line only. பார்த்து போங்க, மரம்லாம் வெட்டி போட்டிருக்காங்க. அங்கிருந்து தான் நம்ம நடந்து வந்திருக்கோம். அதான் Jyothi வியூ பாயிண்டா சாமி, magara vilakku வியூ பாயிண்ட். நடந்து வந்த வழி. வா வந்து விட்டோம். லாஸ்ட் டைம் வந்து அந்த ஒரக்கோழி தீர்த்தத்தில் வந்து குளிச்சோம் இல்லையா, ஸோ அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். பயங்கர ரஷ், சரியான கூட்டம்.
டைம் கூட பார்ப்போம். இல்லைன்னா உள்ளே போய் தொலைத்து வந்து கீழே போட்டுருவோம்.
இன்னும் சன்னிதானத்துக்கு கொஞ்சம் தூரம் இருக்கு. Jyothi பார்க்கறதுக்காக வெயிட் பண்ற கூட்டம் இது எல்லாமே.
சுவாமியே சரணமையப்பா. நாம அந்த உரல்கொல்லி தீர்த்தத்தில் குளிப்போம் இல்லையா, ஸோ அங்கே குளிச்சுட்டு போயிட்டு இருக்கோம் ஸ்பாட்டுக்கு. போயிட்டு பார்ப்போம் Jyothi எப்படி பார்க்க போறோம்னு ஐடியா இல்லை, போய் பார்த்தா தான் தெரியும். மேலேருந்து வந்தோம் இல்லையா, ஸோ அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாமி உட்காந்துக்கிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. பஜனைலாம் பண்ணிட்டு பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியாக. அங்கே தெரியும் Jyothi முன்னாடி. அப்படியே போயிட்டு இருக்கோம் முன்னாடி. நம்மளோட ஸ்பாட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போக மாட்டேங்குது. சாமியே சரணமையப்பா. சாமியே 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 ஓம் சாமியே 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 சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. ரெண்டு டைம் சாமி, என்ன ஒண்ணு இருக்குது.
சாமி சரணமையப்பா.
நாங்கள் 6:45க்கு Jyothi தரிசனம், அதாவது magara vilakku பார்த்துட்டு ஸோ ஒரு 8, 8:30 இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ரேஞ்செல்லாம் நாங்கள் சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து சன்னிதானத்துக்குள்ளார வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த pullumedu வழியாக வர சாமிங்க வந்து கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க கூட்டம். அதனால் எங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்குது இந்த ஸ்பெஷல் வேலை. ஸோ முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த பம்பாலேருந்து வராங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு வந்து கூட்டம் ஃபுல்லாகவே இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் ஏன் வந்து இந்த தரிசனத்தை பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆபரண பெட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ராஜ அலங்காரம் பண்ணுறதுக்காக அந்த தங்க நகைகள்லாம் வரும். ஸோ அதால் தான் வந்து சாமி அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. ஸோ நல்லா முழுசாக ராஜ அலங்காரத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அது ஏன் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 6:45லேருந்து இன்றைக்கி நைட்டு 11 மணி வரைக்கும் மட்டும்தான் அந்த அலங்காரம் இருக்கும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா நெய் அபிஷேகம் பண்ணுறதுக்காக அதை வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. அந்த ஒரு காரணம் தான்.
சிறப்பான தரிசனம் முடித்து விட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டோம். பாய். பாப்போம் சாமி. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நெய் அபிஷேகம் பண்ணணும். ஸோ அதை பண்ணிட்டு தான் கிளம்பணும். கொட்டும் பனியிலும் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கோம். தூங்கிட்டு காலையில் ஒரு 3-4 மணி எந்திரிச்சு போய் அபிஷேகம் செஞ்சுட்டு கிளம்பிட வேண்டியதுதான்.
நான் வந்து நெய் அபிஷேகம் பண்ணுறதுக்கு போயிட்டுருக்கேன். ப்ளஸ் மகா காணிக்கையும் அப்படியே போட்டு வந்துடலான்ட்டு.
நெய் அபிஷேகம் முடித்த உடனே பார்த்தீங்கன்னா நாங்கள் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வந்த வழி வந்து பார்த்திங்கன்னா pullumedu. ஸோ இறங்க போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா பம்பா வழியாக தான் இறங்கி போக போகிறோம். அதுதான் நமக்கு வந்து ஷார்ட் இப்போதைக்கு. நம்ம ஏன்னா மறுபடியும் ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு போக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு இல்லையா. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்படியே இறங்கி கிளம்பிடலான்ட்டு கிளம்பிட்டோம். ஸோ கிளம்பிட்டு அங்கே போயிட்டு நம்ம குமுளியில் தான் வந்து நம்ம கார் எடுக்க ஆரம்பித்தோம்.
மூஞ்சி உப்புன மாதிரி ஆமா.
200 தான் போடுறது. இந்த ஃபால்ஸ் எப்பயுமே நான் எப்போ வந்தாலும் இந்த ஃபால்ஸ் மட்டும் மிஸ் பண்ணுறதில்ல, பார்த்துருவேன். இதுதான் நாம் சாப்பிட்ட ஹோட்டல். எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இது ஏவிடி ஃபேக்ட்ரி அவுட்லெட்டு. காரில் எல்லாம் பேக்கிங் பண்ணிகிட்டு இருக்கோம், கிளம்ப வேண்டியதுதான்.
குமுளியிலேருந்து இறங்கி தேனி வழியாக வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டன்சத்திரம் ரூட்டு பிடிச்சி பழனி ஹைவே ஏறிட்டோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தேர் பார்க்குறது தான் எங்களோட அடுத்த கட்ட பிளானு. ஸோ அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிட்டு பார்த்துருவோன்ட்டு ஃபாஸ்ட்டாக போக ஆரம்பிச்சிட்டோம்.
sathiram போய் சத்திரத்துலேருந்து ஒரு முறை.
பழனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6:45 பக்கமாக ரீச் ஆகிட்டோம். பட் ஆனால் தங்கத்தேர் வந்து பார்த்திங்கன்னா 7 மணிக்கு வெளியே வந்துடும். ஆனால் சுற்றிட்டு வரத்துக்கு 7:45 ஆயிரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டியை பார்க் பண்ணிட்டு வேகமாக போக ஆரம்பிச்சிட்டோம் அங்கேருந்து.
வேல்முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அரோகரா. அரோகரா.
எங்களுடைய இந்த வருஷ யாத்திரையில் sabarimala magara vilakku தரிசனம் மற்றும் சுவாமி ஐயப்பன் அவர்களின் ராஜாலங்கார தரிசனம் மற்றும் பழனி தங்கத்தேர் தரிசனமும் நன்றாக அமைந்தது. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கார் எடுத்துகிட்டு ரிட்டர்ன் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம் வீட்டுக்கு. யாத்திரை சிறப்பாகவும் பாதுகாப்பாகவும் அமைந்ததற்கு நன்றி அப்படின்ட்டு கடவுளுக்கு ஒரு நன்றியை போட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அந்த லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிடுங்க. So bye bye.